தமிழர்கள் சோறுக்கு அடுத்ததாக அதிகம் சாப்பிடுவது இட்லி. தென்னிந்தியர்களும் தான். எப்படியும் வாரத்திற்கு ஓரிரு முறையாவது இட்லியை பார்க்காமல் இருக்க மாட்டோம். ஒரே மாவில் செய்யப்பட்டாலும் கூட மல்லிகைப்பூ இட்லி, குஷ்பூ இட்லி என புது புது பெயர்களை வைத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டு வருகிறோம். ஒருமுறை இங்கிலாந்து வரலாற்றாசிரியர் எட்வர்ட் ஆண்டர்சன் என்பவர், அப்படி அந்த இட்லியில் என்னதான் இருக்கிறது, வாயில் வைக்க முடியவில்லை என கூற ஒட்டுமொத்த தென்னிந்திய நெட்டிசன்களும் ட்விட்டரில் கொந்தளித்து விட்டனர். இப்படி நம் வாழ்வில் முக்கிய அங்கமான இட்லியின் வரலாற்றை பார்க்கலாம். இட்லியின் பிறப்பிடம் நம் தென்னிந்தியா என்றாலும் சுமார் 700 ஆண்டுகளாகவே நாம் இட்லி சாப்பிட்டு வருகிறோம். இட்லியை கண்டுபிடித்தது இந்தோனேஷிய மக்கள் என சில ஆய்வுகள் சொல்கின்றன. பொதுவாக புளித்த உணவுகளை சாப்பிடுவது இந்தோனேஷியர்களின் வழக்கமாக இருந்துள்ளது. எனவே புளித்த மாவில் இருந்து அவர்கள் முதன் முதலில் இட்லி தயாரித்துள்ளனர். கோவாவில் சனா என்ற பெயரில் தயாரிக்கப்படும் இட்லி வட்டமாக கேக் போன்ற வடிவில் பார்ப்பதற்கு அழகாய் உள்ளது. மங்களூர் பகுதிகளிலும் கிடைக்கிறது. இத்தாலிகா என்ற கன்னட சொல்லில் இருந்து இட்லி வந்ததாக நம்பப்படுகிறது. கன்னடத்தில் இட்டாலிகா என்றால் உளுந்து கலந்து செய்யப்படும் உணவு என பொருள்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் பெங்களூருவில் செயல்பட்ட பிரபல ஓட்டலான MTR ஓட்டலில் அரிசிக்கு பதிலாக ரவையில் இட்லி செய்யப்பட்டது. இதுதான் இன்றைய ரவா இட்லி. தற்போதும் பெங்களூருவில் செய்யப்படும் ரவா இட்லி சுவை மிகுந்தவை. இட்லி விற்றே பெரிய நிறுவனமாக உயர்ந்தது MTR. இன்று பல பொருட்களை MTR விற்பனை செய்து வருகிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.